ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று ட்ரெண்டிங்கான டாபிக் என்ன அப்படிங்கிறதை பற்றி தான். Air India seven eight seven Boeing ரக விமானம் ஏஐ ஒன் செவன்ட்டி ஒன் விபத்துக்குள்ளாகி உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த விமானம் எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, விபத்துக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து டேட்டா எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நாளாக வந்து ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து அதை ரசிக்கிறார்கள். ஒரு சில தற்குறிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு போடுறீங்க, இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ். ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கால தாமதமாக கிடைக்கும் நீதி அப்படிங்கிறது அநீதிக்கு சமம் அப்படின்ற மாதிரி தான் கோட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எம்எச் த்ரீ செவன்ட்டி என்னாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கடலுக்குள்ளே போயிருச்சுன்னாங்க. அது வந்து இது வரைக்கும் என்ன அப்படிங்கிறது இது வரைக்குமே தெரியல, மலேசியன் ஏர்லைன். அடுத்து இந்த சௌந்தர்யா அவர்கள் ஆக்ட்ரஸ் இருக்காங்கல்ல, அவங்க போன ஒரு ரக விமானம் அப்படிங்கிறது வெடித்து சிதறி கீழே விழுந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு டவுட் வந்து கிளப்பியிருக்காங்க. அது வந்து இப்போது நீதி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை பிளான் பண்ணி தான் கொண்டுட்டாங்களான்ற மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்ப கரெக்டாக அதற்கான டீட்டெயில் வந்து கவர்மெண்ட்டும் சரி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ ஓப்பனாகவே சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துலையும் சரி, இந்த ஏர் இண்டியா விமானத்துலேயும் சரி, இந்த மாதிரி சில பூசி மொழுகல்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உதாரணம் நம்மளுடைய வீடியோவிலேயே டெய்லி என்னென்ன நடந்துட்டு இருக்கு இந்த ஏர் இண்டியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ அதில் சில பேர் வந்துட்டு புரிதல் இல்லாமல் நீங்கள் எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, ரிப்பீட்டடாக பேசுகிறீங்க, வள வள கொல கொலன்னு பேசுகிறீங்க. நம்ம வள வள கொல கொல கிடையாதுங்க. நம்ம என்ன ஃபேக்டோ அதை நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இதுக்கு மேலே நம்ம தெளிவாக ப்ரெசென்ட் பண்ண முடியாது. ஏன்னா யாருமே அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு என்னென்னு பேசிட்டு போயிடுறாங்க. பட் நம்ம வந்து டெய்லி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்தாங்கன்னா அதற்கு சின்சியராக நம்ம வந்து ஒரு எஃபர்ட்டை போட்டு பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அது நிறைய பேருக்கு தெரியுது. ஒரு சில பேர் வந்து கதறிட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். நிறைய பேர் வந்து அதை சொன்னாங்க என்கிட்ட வந்து, நாங்கள் இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நல்லா தானே பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி. அதற்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நான் என்ன நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நான் பிளாக் பண்ண மாட்டேன், எப்பயும் அப்படியே விட்டுருவேன். அதனால தான். சரி, இப்போ இதை பற்றிலாம் விடுங்க, நம்ம மேட்ருக்கு வருவோம். இப்போ என்ன மூணு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏர் இண்டியாவிலேருந்து தப்பிச்சு வந்தார்ல அந்த நபர் மேலே பயங்கரமான சந்தேகம்.
ஒரு பக்கம் ஒரு ஆக்ட்ரஸ் வந்து ட்வீட் போட்டு டெலிட் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்க நிறுவனம் இவர் தான் அப்படிங்குது. ஒரு சில மக்கள்னு சொல்ல முடியாது, வெகுஜன மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் பா குற்றவாளி அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் ஒரு சைடில் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்கள் உண்மையை வந்து மறைக்கலாம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வரும்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த ஒரு பேசிஸில் ஏர் இந்தியா தன்னுடைய விமானத்தில் இருக்க கோளாறுகள் ஒவ்வொன்றும் வந்து ஒருத்தனும் ட்விட்டர் போட்டுட்டு இருக்கானுங்க. நியூஸ் சேனலில் கவர் ஆக மாட்டேங்குது. ஏர் இந்தியா இந்த தவறை மறைப்பதற்காக பைலட் மேலேயும், இப்போ தப்பி உயிர் பிழைத்தார் தெரியுமா விஸ்வாஸ் குமார் ரமேஷ், அவர் மேலேயும் பழி போடுவதற்கு ஒரு சினாரியோ நகர்த்துறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதற்கான காரணமும் நான் சொல்ல போகிறேன். ஓகே, இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா விஷயத்தில் என்ன ஆச்சு அப்படின்றத பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ டோட்டலாக மூணு டாபிக். இப்போ முதல்ல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் விமானத்தில் போனாங்க. அதில் ஒருத்தர் எப்படா உயிர் பிழைச்சாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது, அது எல்லாத்துக்கும் இருக்குது. பட் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் இருந்து பாருங்கள், நம்ம அதற்கான சினாரியோ டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதில் மூன்று சந்தேகம், வலுக்கும் சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விமானம் விழுந்து நொறுங்கின இடம் அப்படிங்கிறது ஒரு இடம். ஆனால் அந்த இடத்துக்கு இவர் ஆப்போசிட்ல இருந்து நடந்து வர மாதிரி ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. உள்ள இருந்தாரா அந்த ஃப்ளைட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். ஒரு ஆக்ட்ரஸ் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி எப்படிப்பா அவரு இங்கே ஆப்போசிட்லேருந்து வராரு, எப்படிப்பா அவர் வந்து மொத நடந்து ஈஸியாக வராரு, எப்படிப்பா அவர் ஆம்புலன்ஸ் பார்த்தோன்னே வந்து அப்படியே ஸ்டெம்பிள் ஆகுறாரு, அது வரைக்கும் நல்லா நடந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி குறை சொல்கிறாங்க. அடுத்து வந்து எல்லாம் சொ திட்டினோடனே அவங்க வந்து ட்வீட் டெலிட் பண்ணுறாங்க. அமெரிக்க நிறுவனம் கேள்வி எழுப்புது, இந்த மாதிரி எப்படி அவர் தப்பிச்சாரு, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த விபத்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றாங்க. இவர் இப்படி ஏன் இப்படி போனாருங்கிற மாதிரி ஒரு தியரி ஒன்று எழுதுறாங்க. அடுத்து எப்படி கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுத்துகிட்டு ஜாலியாக நடந்து வர்றாரு இன்ஸ்டாகிராம் செக் பண்ணிட்டு அப்படின்றாங்க. அவரால் எதுவுமே அந்த ப்ராசஸ் பண்ண முடியாதே, அப்புறம் எப்படி அவர் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்ற அடுத்த கேள்வி அவர் மேல் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி அவர் மேல் வலுக்கக்கூடிய சந்தேகம் அப்படிங்கிறது ஏகப்பட்டது இருக்குது. இன்னொன்று முரண்பட்டு பேசுதல். அதாவது ஒரு விஷயம் அவர் வந்து முன்னாடி பேசினார். அதாவது என்ன சொன்னார்னா, டோரை வந்து நான் உடச்சி குதிச்சேன் அப்படின்னாரு முத. அடுத்து வந்து உடச்செல்லாம் குதிக்கல, நான் வந்து ஒரு பிரேக் இருந்துச்சு அப்படியே காலை வச்சுட்டு நடந்து வந்துட்டேன் அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் என்னை எல்லாரும் வந்து காப்பாற்றினாங்க, என்னை எடுத்தாங்கன்றாரு. ஸோ இந்த மாதிரி அவரோ கான்ட்ரடிக்ஷன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சரியாக பேச தெரியல, இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி அவர் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது வழக்கம் போல் அவரை வந்து விசாரணையில் பேர் எடுத்து, ஏன்னா வீடியோ படம் எடுத்தார் பற்றி ஒருத்தர் அந்த விபத்தை அவரையே விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப இவர் ஏமாத்திரம் கண்டிப்பாக தப்பிக்க முடியாது, இவரையும் விசாரணையில் எடுப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, பட் ஏன் இவங்க மேலே திடீர்னு இந்த ஃபோக்கஸ் ஆகுது? இந்த ரெண்டு நாளாகத்தான் இவர் தான் பண்ணியிருப்பாரு, இவர் தான் காரணம், இவங்களும் இவங்க தம்பியும் சேர்ந்து தான் பண்ணியிருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க தம்பி இறந்தப்ப இவர் வந்து போயிருந்தார்ல ஃபுனரலுக்கு, அங்கே வந்து எல்லாருமே முஸ்லீமாக இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன சம்பந்தம், ஐயோ இருக்கலாமோ, இவங்க தான் காரணமோ, பேரை மாற்றி வச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். இதுக்கெல்லாம் பதில் அரசாங்கம் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், கடைசி நீங்கள் என்னதான் வந்து ஒவ்வொருத்தன்ட்ட பேசி டைவர்ட் பண்ணி அந்த டாப்பிக்கை வந்து மூடி மறைத்தாலும் உங்ககிட்ட இருக்கிற டீட்டெயில் இருக்குல்ல, ஒன்று ஒன்றா புட்டு புட்டா வெளியே வருது பார்த்தீங்களா? ஏர் இந்தியா பைலட்ஸ் என்ன பண்ணுறான், நான் இந்த ஃப்ளைட் எடுக்க மாட்டேன், எனக்கு சேஃப்டி செக் எல்லாம் பண்ணி கொடுக்கணும், அப்போ தான் எடுப்பேன்றான். ஒவ்வொரு ஏர் இந்தியா ஃப்ளைட்டும் டெய்லி ஒரு ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணுது. ஒன்று, திடீர்னு வல்கனோ வந்து மேலே வந்து கீழே இறங்குது, பேர்டு வந்து அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கீழே இறங்குது, இந்த மாதிரி ப்ரெஷரு. இன்னொரு பக்கம் அதோடைய புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கீழே டவுன் ஆகுது. அவன் ஆஃபர் போட்டு பார்க்குறான், புக் பண்ண மாட்டான். இன்னொரு பக்கம் சிஇஓ வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக பண்ணுறோம், சேஃபஸ்ட் ஏர்பிளைன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கார். நான் தொள்ளாயிரம் கோடியில் பண்ணியிருக்கோன்றாரு. இன்னொரு பக்கம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்வீட் போடுறாங்க. அதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு மூன்று விஷயம். ஏஐ டூ எயிட்டி டூ கொலம்போலேருந்து டெல்லி போகிற ஃப்ளைட்டில் ஒரு பையனை எடுத்து போட்டிருக்காரு, window seems to be pasted with tape, விண்டோவை டேப்பால் மூடியிருக்காங்க அப்படின்ட்டு. சரி, இது பரவாயில்ல. ஜூன் ஒன்றாந்தேதி ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. என்ன ஏர்லைன் கேட்டிங்கன்னா நீங்கள் அதிர்ச்சி ஆயிருவீங்க. செவன் எயிட் செவன் போயிங் ரக விமானம், இப்போ விபத்துக்குள்ளாச்சுன்னா அந்த விமானம் டெல்லி டு ஹாங்காங் போகிற ஃப்ளைட்டு, பேப்பர் நாப்கின்ல ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொல்லி சொன்ன உடனே கதவு பக்கம் பேப்பர் நாப்கின் வச்சு அதை மூடி அடைச்சிருக்காங்க அந்த இடைவெளியை. ஸோ இதை எப்படி நீங்கள் வந்து பார்ப்பீங்க? அதாவது ஏர் இந்தியா என்னென்னதான் பண்ணி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்ற நினைத்தாலும் நீங்கள் அப்போ பண்ண ஒரு விஷயம், ஓ இந்த ஃப்ளைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனா ஆதாரத்தை வந்து தூக்கி போட்டுட்டு இருக்கான். இந்த பாரு, இந்த பாரு, இது நடந்திருக்கு, விண்டோ பேஸ்ட் பண்ணியிருக்கான், கதவு ஓட்டையாக இருந்தது, ஏசி ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணுறாங்க இது அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கான். நீங்கள் ஒரு பக்கம் வந்து முட்டு கொடுத்தாலும் இன்ஜினை நாங்கள் இப்போ தான் சரி பண்ணோம், இன்ஜின் நாங்கள் வந்து இப்போ தான் புதுசாக பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட எங்கே அதுக்கான கிரெடிபிலிட்டியே இல்லையே. உங்கள் ஏர்லைன் வந்து திடீர்னு கீழே இறங்குது, டெக்னிக்கல் ஸ்நாக்ன்றீங்க. நிறைய ஏர்லைன்ஸ் வந்து இப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட இண்டிகோலேருந்து ஒரு ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூவல் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து இறக்கிருக்காங்க. ஏன்பா எடுக்கும்போது ஃபியூவல் பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற அந்த கேள்வியும் இருக்குது. ஸோ இதில் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் நீங்கள் ஃப்ரேம் பண்ணி பைலட் தான் பண்ணியிருப்பாரு, விஸ்வாஸ்குமார் தான் பண்ணியிருப்பாருன்ற மாதிரி நீங்கள் ஃப்ரேம் பண்ணாலும் உண்மை வந்து கண்டிப்பாக மறைக்க முடியாது. உங்களுடைய நீங்கள் எப்படி ஃப்ளைட்டை நடத்திருக்கீங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயமும் மக்கள் வந்து ஆணி வேர் எடுத்த மாதிரி போட்டு போட்டு காட்டிகிட்டு இருக்கான்.
ஸோ இதை நீங்கள் எப்படி மறைப்பீங்க? இந்த தவறை நீங்கள் எப்படி பூசி முழுகுவீங்க? எங்கள் விமானம் தான் சேஃபஸ்ட், எங்கள் விமானம் தான் பயங்கரம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசிடலாம். ஆனால் ஒவ்வொரு மக்களுடைய கேள்வியும் உங்களுக்கு வந்து ஆணித்தரமாக வந்து வந்துட்டு இருக்குல்ல, அப்போ அதற்கெல்லாம் நீங்கள் எப்படி பதில் சொல்ல போறீங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். நீங்கள் அவர் மேலே சந்தேகத்தை திருப்புங்க, விஸ்வாஸ்குமார் மேலே, இல்லை பைலட்டு தான் பண்றாருன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய விஞ்ஞானிகளை வைத்து, அதாவது ஸ்டீவ் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஏரோநாட்டிக்கல் எக்ஸ்பர்ட் பைலட்டாக இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளையிங் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்று ஒருத்தர் சொன்னோம் தெரியுமா, அவர் பேர் கௌரவ் தனேஜா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பைலட் வந்து ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆயிருக்கும், அப்படியே மேலே போகும்போது அந்த இன்ஜினை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இந்த இன்ஜின் ஆன் பண்ணுறதுக்கு இந்த இன்ஜினையும் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டு இன்ஜினையும் க்ளோஸ் பண்ணி லாக் ஆகி ரேட் எடுத்து அப்படியே கீழே விழுந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பியும் பைலட்டுடைய தவறு. இவரும் ஸ்டீவ் என்ன சொன்னார், முத வந்து இன்ஜின் தான் ஃபெயிலியர் அப்படின்னார், அது வந்து பைலட் அப்படின்றார். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிளாக் பாக்ஸ், இதில் தான் எனக்கு பெரிய சந்தேகம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஒம்பது கோடி ரூபா லேபு, அதில் ஈஸியாக வந்து டேட்டா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அதை ஏன் பண்ண மாட்றாங்க? இத்தனைக்கும் வெளிநாட்டிலேருந்து ஆக்சிடென்ட் ஆன ஃப்ளைட்டுக்கும் இங்கே வந்து ரெக்கார்டிங் பண்ணி அதை எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நவீன வசதி உள்ள ஒரு லேபில் இந்த பிளாக் பாக்ஸ் வந்து சேதம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, சரி எங்கே அனுப்புறீங்க, அதற்கான தகவலும் இல்லை. யூஎஸ் போகலாம், யூகே போகலாம், சிங்கப்பூர் போகலாம், என்ன டூராக போயிட்டு இருக்கீங்க? ஆ யூஎஸ் போகலாம், you UK போகலாம், சிங்கப்பூர் போகலான்னு இருக்கீங்க, என்ன முடிவு எடுக்க போறீங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வி இருக்கா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வச்சு கனெக்ட் பண்ணி பாருங்களேன், கனெக்ட் the dots மக்களே. ஸோ இதையும் ஏர் இந்தியா ஏன் பண்ணக்கூடாது? இந்த மாதிரி வந்து நம்ம ஐயோ இன்ஜின் நம்ம சேஃப்டி இல்லை இதெல்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பைலட் மேலே முடிச்சு விட்டுலாம் அப்படின்ற மாதிரி ஏன் யோசிக்க கூடாது அப்படின்ற மாதிரி நமக்கு டவுட்டு கிளியர் ஆகுது இல்லை. அதே மாதிரி நான் கேட்கல, இதை எல்லாருமே கேட்குறாங்க, ஏங்க இப்படி கம்ப்ளைண்ட் வருது, என்னங்க நீங்கள் தாங்க சரி பண்ணிட்டீங்க சரி பண்ணிட்டீங்க, உங்கள் ஃப்ளைட்டு நாங்கள் போக மாட்டோங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏர் இந்தியா கதையை முடிச்சு விட்ருவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பொங்கி எழுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மத்திய அரசு திடீர் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மூன்று பேர் உயர் அதிகாரிகள் ஏர் இந்தியாவிலேருந்து இன்னைக்கு பதவி நீக்கம் செஞ்சுருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விமான போக்குவரத்து துறை வந்து சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. ஓகேவா? திடீர்னு இந்த போயிங் ஏரோப்ளைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சு பண்ணுவாங்கல்ல, இப்போ எப்படி இந்த படம் தக் லைஃப் படத்தை வந்து பிஆர் வந்து நல்லா நல்லான்னு சொல்லி முடிச்சாங்களோ, அதே மாதிரி எங்கள் பிளேன் தான் சேஃபஸ்ட்டு, விக்டு பைலட் தான் காரணம், பைலட் தான் காரணம் அப்படின்னு நிறைய ட்வீட் வர ஆரம்பிக்குது. ஸோ இவங்களே ஒரு பிளான் அஜெண்டா மாதிரி பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பாருங்க. ஸோ இவ்வளவு மர்மங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து யார் குற்றவாளி இல்லை யார் கிரிமினல், யார் அந்த கல்பிரிட் அப்படின்றது எல்லா விஷயமும் வந்து பிளாக் பாக்ஸ் டீட்டெயில்ஸில் வந்தால் தெரியும். சரி, நீ ஏன் டெய்லி இதை பேசுகிற அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்து கேட்கலாம். நான் பேசுவேன், ஏன்னா உண்மை வந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வரணும். அப்போ மீடியா கிடையாது. நான் என்ன காரணம் சொல்கிறேன், சௌந்தர்யா அவர்கள் பிளேனில் போனாங்களா? அப்போ அந்த பிளேன் விபத்துக்குள்ளாச்சா? கிட்டத்தட்ட பேசவே இல்லை. அடுத்து இப்போ மூணு மாதம் நியூஸ் பேப்பர் படிக்கிறவன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கான் கடைசியாக. இந்த விக்கிபீடியா பார்த்து படிப்பார்ல ஒருத்தர், பேர் தெரியல எனக்கு கரெக்டாக, அவர் வந்து வீடியோ போட்டிருக்காரு இந்த மாதிரி மிஸ்ட்ரி அப்படின்ட்டு. அதில் போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது, மோகன் பாபு அப்படின்றவர் தான் ஒரு பொலிட்டிக்கல் பகையை வச்சு சௌந்தர்யாவை முடிச்சிட்டாரு, அது ஏன் இன்னும் வெளியே வரல அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை போலீஸ் அடுத்து வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், சௌந்தர்யா இறந்து அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்து பயங்கர கொடி கட்டி பறந்தாங்க, அப்பயே கேட்காம இவ்வளோ தூரம் கழிச்சு இப்போ மீடியா எல்லாம் இருக்கிறப்ப இப்போ அந்த கேள்வி ரைஸ் பண்ணணும்னு தோணுது இல்லை. இந்த மாதிரி நாலு பேர் பேசினாதான் at least they will follow, இல்லாட்டி அப்படியே மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்லி விட்டுருவாங்க. அதுக்காக தான் நான் பேசுகிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் முக்கியம். மீண்டும் சந்திப்போம். Good bye.